இது நீ அழுதுகிட்டே இருக்கிறதுக்கு என்கிட்ட நல்ல குத்து வாங்க போற பாத்தியா? ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேன். சாமி, நீ எல்லாம் பிள்ளை தானா? இல்ல எனக்கு சந்தேகமா தான் இருக்கு. நீ எல்லாம் பிள்ளை தானே டி? ஒரு பேக் வாங்கி கொடுத்து இன்னும் முழுசா ஒரு வருஷம் முடியல, அதுக்குள்ள அதை நாய் கொதற மாதிரி கொதறி வச்சிருக்க. வாங்கும்போதே நீ நல்ல பேக்கா வாங்கி தந்துருக்கட, பிஞ்சு போட்ட பேக் வாங்கி கொடுத்த அப்படித்தான். வாய் வாய் வாய்க்கு மட்டும் ஒண்ணும் குறை கிடையாது. உன்னையெல்லாம் வாயிலன்னா நாய் தான் தூக்கிட்டு போகும். ஏடி, எதுக்குடி புள்ளைய போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குற? அட நீ வேற ஏன்க்கா, தூங்கி எழுந்ததுல இருந்து பேக் வாங்கிட்டா, நோட்டு வாங்கிட்டா, புக்கு வாங்கிட்டான்னு ஒரே அலப்பற. பள்ளிக்கூடம் திறக்க இன்னும் 10 நாள் தான் இருக்கான். அதுக்குள்ள ஐயோ எனக்கு புது பேகு, புது செருப்பு, புது நோட்டுன்னு ஐயோ சாவடிக்கிறா. நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டேங்கிறா. அத்தாடி, பள்ளிக்கூடம் திறக்க இன்னும் 10 நாள் தான் இருக்கா? ஐயோ ஐயோ, இப்ப நீ சொல்லும் போது தாண்டி எனக்கு ஞாபகம் வருது. இந்த அரை பரிச்சை முடிஞ்ச பிறகுதான் புது பை வேணும்னு கேட்டானு வாங்கி கொடுத்தாங்க. அந்த பரிச்சை முடிஞ்சு இந்த முழு பரிச்சை வர்றதுக்கு எப்படி நாள், அதுக்குள்ள அந்த பையன் கிழிச்சு போட்டுட்டான். சும்மா எப்ப பாரு பைய நோட்டு புக்குன்னு இவ படிக்கிற படிப்புக்கு ஐயோ இந்த செலவாகாதுன்னு சொல்லிதான் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல போய் சேர்த்தேன். ஆனா இவன் அங்க போய் சேர்ந்ததுல இருந்தா ஒரு நாளைக்கு ஒரு பேனா, ஒரு நாளைக்கு ஒரு பென்சில் வாங்கி எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. இது ஓமாவா கேக்குறானா? அப்ப என் வீட்டுல என்ன நிலவரம்னு தெரியலையே. கூட்டு கலவானவ எல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு பேசி வச்சுட்டு தானே முடிவு எடுத்திருக்குங்க. ஆமா ஆமா, சொல்ல முடியாது. எப்படியும் எல்லாம் ஒண்ணு கூட பேசிதான் புது பேக் வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்குங்க. இந்த வீட்டுல நடக்கிற பிரச்சனையில பிள்ளைகளை எங்க இருந்து பார்க்க முடியுது? அத பாட்டுக்கு தின்னுதோலா தின்னலையா, எங்க போகுதோ வருதுன்னு எதுவுமே கண்டுக்கிறது இல்ல. உள்ள போய் பெருமாவுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வா. இது பிள்ளைய போய் டீ போட வர்ற? என்ன சின்ன பிள்ளை டீ போட சொன்னா கையில கீழ ஊத்திக்க போறா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஏன் என்ன பை இவளுக்கு? என்ன பை இவளுக்கு? இந்த வயசுல சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாதான் கல்யாண வயசுக்கு எல்லாத்தையும் கத்துக்கிட்டு உட்காந்துருக்கும். போட்டி போய் டீ போட்டு எடுத்துட்டு வா. நேத்தி போட்ட மாதிரி சக்கரை இக்கரை வாரி கொட்டுட்ட அம்பிட்டுதான் பாரு. இந்த உட்காருக்கா, ஏன் நின்னுகிட்டே இருக்க? என்னடி அவனும் டீ போட போறோம்னு சொல்லிட்டு போறா? அக்கா அதெல்லாம் வேலையெல்லாம் செய்வா. இது எப்பதுல இருந்து? என் வீட்டுல தான் ரெண்டு சோத்து மாடுவ கிடக்க, ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் கிடையாது, ஒரு வேலை செய்யறது இல்ல. வீட்டுல உள்ள வேலையெல்லாம் செஞ்சதானே அவர் கேக்குறதெல்லாம் கிடைக்கும். பரவாயில்ல டி, நீ சொல்ற பேச்ச பிள்ளை கேக்குது, அது வரையும் சந்தோஷம். கேட்டு தானே ஆகணும், கேக்கல தலையில கட்டி தொங்க விட்டுறோம்ல அவள. உன்னைய மாதிரிலாம் நான் என் வீட்டுல வாயை திறந்தாலே என்னையத்தான் அங்க இருக்கிறவங்க கூட தலையில கட்டி தொங்க விடுவாங்க. அப்புறம் பள்ளியிடத்துக்கு வர பிள்ளைகளுக்கு யூனிஃபார்ம் தைக்கணும். எது யூனிஃபார்ம்லாம் இருக்கா? பிள்ளைய வச்சிருக்கோல, இல்ல புதுசா வாங்கணுமா? சந்தைக்கு போகணும், வேலை இருக்கு. ஆமாடி, என் மவனோட கால் சட்டை வேற அப்படியே டாரா கிழிஞ்சு கிடக்கு. பள்ளியிடத்துல பேண்ட் சட்டையெல்லாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் 4 நாளைக்கு கூட ஒழுங்கா போட்டு இருக்க மாட்டேதுங்க. இந்த இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் நார் நாரா கிழிச்சு போடுதுவ. இந்த மாதிரி தான் துணியா எடுத்து கொடுத்து தச்சு போடலாம்னு பாக்குறேன். ஏக்கா, நேற்று ராத்திரிக்கு உன் குழந்தை குடிச்சிட்டு வந்தாரு போல இருக்கு. ஆமா ஆமா ஆமாடி. ஏக்கா, நான் ஒன்று சொல்லட்டுமா? உன் குழந்தை யாரு கூட சேர்ந்து குடிச்சாரு தெரியுமா? யாரு கூட டி? இந்த தங்கம் பெருசு கூட தான். என்னடி சொல்ற? தங்கம் பெருசு கூடயா? எப்படி? ஏய், யாரையாவது பார்த்துட்டு சொல்லாத, சும்மா இரு. நான் சொல்லல, சின்ன பிள்ளை தான் சொன்னா எனக்கு. அவளுக்கு வேற வேலை இருக்காது, இது யாவது ஒண்ணு யாரையாவது பார்த்து சொல்லிக்கிட்டு கிடப்பா. ஏக்கா, சின்ன பொண்ணுக்கு அதே புருஷன் தான் சொன்னாங்களாம். இது ஒரு வேலை விட்டு வரும்பொழுது டக்லஸும் உன் குழந்தை தான் ஒயின் ஷாப்ல நின்று குடிச்சுக்கிட்டு இருந்தாவளாம். அப்ப நேற்று பேசின பேச்சுக்கெல்லாம் காரணம் டக்லஸ் தானே? இருக்கட்டும் இருக்கட்டும்.
எப்படி கொஞ்சம் கேப் கிடைக்க கூடாதுன்னு பாக்குறவ. எங்க சந்து கிடைக்கும் சந்துல சிந்தி பாடலாம்னு தான் அண்ணன் தங்கச்சி சேர்ந்துகிட்டு சுத்துறாங்க போல இருக்க. ஏங்கா என்னாச்சு, என்ன பிரச்சனை? நேத்து குடிச்சிட்டு வந்த என் கொடுந்த எனக்கு என்ன செஞ்சீங்க, எதுக்கு என் பொண்டாட்டியை வெளியே துரத்துறீங்கன்னு அம்பு விட்டு பேச்சு பேசினாரு. என்ன சொல்ற? ஏக்கோ, அப்ப உங்க முன்னாடி அவர் பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டதெல்லாம் போய் தான் போல இருக்கே. இது என்ன கன்றாவியோ யாருக்கு தெரியும், நமக்கா தெரியும். நேத்து பேசுனதெல்லாம் கேட்டுவிட்டு மாமா வேற இந்த கடை வச்சு கொடுத்துடலாம், லோன் வாங்கி கொடுத்துடலான்னு என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் டக்ளஸ் இருந்தான்னு தெரிஞ்சிருச்சுல்ல. என்ன செய்யறேன்னு பாரு. ஆமா என்ன செஞ்சிருவ? எல்லாருக்கும் முன்னாடி நீ தான் உயலுக்கு செய்யறதுக்கு நிக்கிற. உனக்கு எப்படி சொன்னாலும் புத்தி வராது போல இருக்கு. ஏடி அப்படியெல்லாம் இல்ல டி, அப்படியெல்லாம் இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா தானே ஒவ்வொருத்தவங்களா சுயரூபம் தெரியுது. ஏக்கோ யாரும் எப்படியே போகட்டும், உன் குடும்பம் உண்டு நீ உண்டுன்னு இருந்தா மட்டும்தான் சரியா இருக்கும். அண்ணங்காரன் அப்படி இருக்கான், தம்பிக்காரன் அப்படி இருக்கான், தங்கச்சிக்காரன் அப்படி இருக்கானே, அவங்களெல்லாம் நல்லா வாழ வச்சா நம்மளதான் நடு ரோட்ல நிக்க வைப்பாங்க. அவங்க எல்லாரும் இருக்கிற வரைக்கும் சுரண்டுவாங்க. சுரண்டு முடிச்ச பிறகு ஐயோ யாரு நீயான்னு நம்மளையும் வெட்டி வைப்பாங்கக்கா. காசும் பணமும் நம்ம கையில புரள்ற வரைக்கும் தான் மனுஷாளுக்கு மரியாதை. அது ஆனா உண்மைடி, நீ சொல்றது 100க்கு 100 நல்ல வார்த்தை. காசு பணம் இருந்தாதான் யாரா இருந்தாலும் நம்மள மனுஷனா மதிக்கிறாங்க. மாமா கிட்ட மட்டும் இப்ப ஒத்த ரூபா இல்லைன்னு வச்சுக்க, அவரெல்லாம் அந்த வீட்டுல என்ன பாடுபடுத்துவாங்கன்னு தெரியுமா? மாமா அம்மா கிட்ட என்ன சொன்னாரு தெரியுமா? என்ன சொன்னாரு? இருக்கிற சொத்தெல்லாம் என் பொண்டாட்டி பேருக்கு மாத்திரன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்ற? என்ன சொல்லும்? வாயை பொழந்துகிட்டு பார்த்துச்சு, வேற என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் கிளவி எதிர்பார்த்துருக்காதுல்ல ஏக்கா. ஆனா மாமாவும் சரியான ஆளுதான், அப்படியே இருந்து ஊமுக்குத்தான் குத்துறாரு. ரொம்ப சிரிக்காத, இந்த மனுஷன் எப்ப எப்படி மாறுவார்னு யாராலையும் சொல்ல முடியாது.
நாலு முடிய சிரிக்கிற சத்தம் அங்க ஏன் வீட்டுக்கு கேக்குது?
சின்ன பொண்ணு என்ன நடந்துச்சுன்னு கேட்டா நீயும் என்னைய மாதிரி தான் சிரிப்ப.
என்னாச்சு?
அக்காட்ட கேளு, அவ வீட்டுல என்ன கூத்து நடந்துச்சுன்னு.
அக்கா, நீயும் உன் மாமியாலும் போய் டைனா முடி இழுத்து போட்டு அடிச்சுட்டு வந்துட்டீங்களா என்ன?
அட ஆமா, இங்கேயே அவளை அடிக்க முடியல, இங்க இருந்து அங்க அவ ஆத்தா வீட்டுல போய் தான் அடிக்க போறாங்க பாரு. அதெல்லாம் இல்லட்டி, அதை விட ஒரு பெரிய விஷயம். இந்த மாமா எல்லாத்தையும் அக்கா பேர்ல எழுதி கொடுக்குறோம்னு சொல்லிட்டாவளா.
எல்லாத்தையும்னா என்னத்த?
உனக்கு ஒரு நீ ஒரு ஆளு உப்புல மொளா வச்சு உனக்கு வாயில வச்சு திடிச்சாதான் புரியும்.
என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
மாமா சொத்தெல்லாம் அக்கா பேர்ல எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிடுச்சான். அதான் கிழவிக்கு அதை கேட்டதோ நெஞ்சு வலியே வந்திருக்கு போல இருக்கு.
ட்ரெஸ் அக்கா, இதை விட வேற என்ன வேணும்? எக்கோ வேற லெவலுக்கா மாமா, வேற லெவலு வேற லெவலு. இனிமே எவன் உங்ககிட்ட ஆட்டம் போடுறான்னு பார்க்கலாம். அப்புறம் முக்கியமான செய்தி சொல்ல தான் வந்தேன். இந்த 4 வாரத்து 100 சம்பளம் காசு ஏறி இருக்கான். கட்டுக்காரி சொல்லிக்கிட்டு கிடக்குறேன். நீங்க எதுவும் பாத்தீங்களா இல்லையா?
என்னடி 4 வார காசு ஏறி இருக்கா? ஐயோ மொத்தம் 7 வார காசு ஏறணும், 4 வாரம் தான் ஏறி இருக்கு, மிச்சம் 3 வாரம். இந்த காசை போட்டதே பெரிய விஷயங்கிற, அதெல்லாம் மெல்ல ஏறட்டும். இந்த 4 வாரம் காசு ஏறி இருக்கு, அது போதாதா என்ன?
சரி, மொத்தமா ஏறினா எதுவும் ஒரு செலவுக்கு ஆகும்.
ஏக்கா, இவ்வளோ நாளா என்ன சொல்லிக்கிட்டு இருந்த? ஒரு வார காசு ஏறினாலும் பரவாயில்லட்டி, அதை வச்சு ஏதாவது செலவு பார்க்கலாம். ஒத்த பைசா கூட இல்லை. 100 வேலை வைக்கிறளவ சம்பளத்தை ஏற்றி விட மாட்டோம்னு கேட்டுக்கிட்டு கிடந்தா இப்போ 4 வார காசு ஏறி இருக்கு. மொத்தமாக போடலன்னு சத்தம் போடுறேன்.
ஏய், 7 வர காசுனா ஒரு 7000 8000 போல வரும். அதை வச்சு ஏதாவது நகை எடுக்கலாம்னு பாக்குறேன். அத
என்னது? ஆ, இந்த 100 நாள் சம்பளத்தை வச்சு நகை எடுக்க போற நீனு. நகை வைக்கிற விலைவாசி உனக்கு தெரியுமா இல்லையா? டிவி எல்லாம் பார்த்தா தானே தெரியும்.
ஆண்டி எம்பிட்டு ரூபா விக்குதே? ஏக்கா, ஒரு கிராம் 8800 ரூபா வந்துருச்சுக்கா. அவன் செய்யற கூலி செய்யாத கூலி அந்த கூலி இந்த கூலின்னு போட்டு 10,000 நம்ம கிட்ட இருந்து புடிங்கிடுவான். என்னடி ஒரு கிராம் எடுக்கவே 10,000 வேணுமா? ஏ சாமி, என் மவளுக்கெல்லாம் அப்ப கல்யாணம் பண்ணும்பொழுது நான் என்னத்த பண்றது? என்னத்த பண்றது? கவரிங் நகையெல்லாம் போட்டு அனுப்பி விட வேண்டியதான், வேற என்ன பண்ண முடியும்? நல்லா மெச்சு பாக்க.
அப்புறம் தங்க வைக்கிற விலைக்கு என்ன செய்ய முடியும்? இப்போ வேற 2 நாள்ல ஏதோ 200 ரூபா குறைஞ்சிருக்கான். அதுவே ஏதோ 2000 குறைஞ்ச மாதிரி எல்லாரும் பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்னடி சொல்ற, 200 ரூபா குறைஞ்சிருக்கா?
ஆமா ஆமா, இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குதுல்ல, அதனால தங்க விலையை குறைச்சிருக்காங்களாம். இன்னமும் குறையுமா?
என்ன 8000ல இருந்து ஒரு 6000க்கு வருமா?
அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்க கூடாதுமா, அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்க கூடாது. குறைச்சா ஒரு நாளைக்கு 5 ரூபா 10 ரூபான்னு குறைப்பாங்க, மற்றபடியெல்லாம் குறைக்க மாட்டாங்க.
நம்மள மாதிரி ஆளுலாம் எப்படித்தான் நகை எடுத்து போடுறதுன்னு தெரியல. ஏக்கா, 100 சம்பளம் தான் போட்டாங்கல்ல, இந்தா உனக்கு போய் இந்த பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு பேகன் செருப்பு எடுத்துக்கிட்டு வந்துடலாம் வாரியா? இது மாமாட்ட கேட்காம நான் பிச்சு வர்றது? அவகிட்ட கேட்டுட்டு தான் வரணும். அவளுக்கு என்னென்ன வாங்கணும்னு தெரியல.
அக்கா வாக்கா, அப்படியே ஜாலியாக போயிட்டு வரலாம். நானும் இந்த வருஷம் என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும். அவளுக்கும் 2-3 செட்டு கெவுனு கவுனு எதுவும் எடுத்துக்கிட்டு சிலேட்டு ஒன்று வாங்கிட்டு வரணும்.
இது இந்த வருஷம் பிள்ளைய பள்ளியிடத்துல சேர்க்க போறியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன அவளுக்கு 3 வயசு ஆகுது, அதுக்குள்ள கொண்டு பள்ளியிடத்துல சேர்க்கற?
கீதாலாம் அவையும் மவனை 2 வயசுலேயே கொண்டு போய் பீருகேச்சு சேர்த்து விட்டா. நானாவது 3 வயசுல தான் சேர்க்குறேன்.
ஏடி எங்கிட்டு சேர்க்க போற? பிரைவேட் பள்ளியிடத்துலயா?
ஆமாம், வேற எங்கே சேர்க்கறது? அவைய அப்பா அங்கே தான் சேர்க்கணும்னு ஒத்த கால நிற்கிறாரு.
ஏய், இங்க நம்ம ஊருல இருக்கிற கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல நல்லா சொல்லி தராவ, அங்கேயே இங்கிலீஷ் மீடியம் இருக்குது போல இருக்கு. அப்புறம் என்னத்துக்கு பிரைவேட்டு?
தெரியலையே, என்னைய கேட்டால் நான் என்ன செய்யறது? அவைய அண்ணன் பிள்ளையெல்லாம் அங்கே தான் படிக்குதான், அதனால அவர் பிள்ளையும் அங்கே தான் படிக்கணும்னு சொல்கிறாரு.
வீணா கொட்டி காசை கொட்டி வீணாக்குறதுக்கு எதுக்குடி? அந்த பள்ளிக்கூடத்துல அவ்வளவும் படிப்பு சொல்லி தர மாட்டேங்கிறாங்க. கீதா குமாவும் வெளியூர்ல கொண்டு போய் சேர்ந்து ஹாஸ்டல்ல தங்க வச்சு படிச்சதாலதான் பண்டாப்புல நல்ல மார்க் எடுத்தான். இந்த பள்ளிக்கூடத்துல இருந்து அவன் போகையில அங்க அவனுக்கு ஒண்ணுமே தெரியலையா? உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ இருக்கு இருக்கு. ஆனாவுக்கு அடியெடுத்து கூட தெரியலன்னு அந்த ஹாஸ்டல்லேருந்து ஆள் விட்டு அனுப்புனாங்களே.
அப்புறம் எதுக்கு அந்த தனியார் பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்க்க போற?
அக்கா, நான் சொல்றதுக்கு என்னக்கா இருக்கு? அவைய அம்மாவும் மவனும் சேர்ந்துக்கிட்டு பிள்ளைய அங்கே தான் போய் சேர்க்கணும்னு ஒரே ஒத்த காலில் நிற்கிறாங்க.
இப்பெல்லாம் யாரு தனியார் பள்ளிக்கூடத்துல நல்ல படிப்பு சொல்லி தருவாங்கன்னு கொண்டு போய் சேர்க்கறா? பிள்ளைவ தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்சாதான் அது ஒரு கௌரவமா நினைச்சுக்கிட்டு இருக்காவ. சரி, நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. வசந்தி, நான் போய் இந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன வேணும்னு கேட்டுட்டு மாமாட்டி ஒரு வார்த்தை சொல்லிட்டு வர்ற மாதிரி இருந்தா உனக்கு போன் அடிக்கிறேன். ஏக்கா அப்ப சரி, மத்தியானம் 12 மணி பஸ்ஸுக்கெல்லாம் கிளம்புற மாதிரி போன் பண்ணேன். சாயங்காலத்துல தான் மழை வருதுல, போயிட்டு நேரமா வந்துடலாம். ஆ சரிடி. இந்தா பையகி வாங்கணும்னா எம்பிட்டு ரூபா செலவாகும்னு தெரியல. இந்த புள்ளையெல்லாம் கேட்டா நான் தான் வந்து எடுப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நிக்குங்க. என்ன அதுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்கறது? நம்ம வாங்கி கொடுக்கறத வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டோம், இல்லைன்னா பையன் எடுத்து தராதியே. அடி போடி, நீ வேற. யாரு நம்ம பேச்சாங்க கேக்குற?
ஒரு சின்ன ஜடபண்டு வாங்குறது இருந்தாலும் நான் போய் வாங்கி கொடுத்தா அது நல்லா இருக்க மாட்டேங்குதுங்கிற அளவு. ஆனா திரும்ப அவளுங்களா போய் தேடி கண்டுபிடிச்சு நான் எடுத்துட்டு தான் திரும்ப எடுத்துக்கிட்டு வர அளவு.
ஏக்கா காலம் மாறி போயிடுச்சுக்கா. பிள்ளையோலாம் இப்போ யாரும் பெத்தவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது இல்ல. எல்லாம் அவைய விருப்பத்துக்கு பிடிச்சது தான் செஞ்சுக்குதுவ. ஏன் அவளை கூட பாரு, நான் சொல்றதை எதையும் கேட்க மாட்டா. அவ சொல்றதை ஆனா நம்ம கேட்கணுமா?
சரிதா நேரம் ஆகுது வேற. நான் எப்பயோ வந்தேன். கிழவி மொன மொனன்னு முடங்கிக்கிட்டு கிடக்கும் ஏதாவது. நான் வீட்டில் போய் அவியல்கிட்ட கேட்டுட்டு நான் போன் அடிக்கிறேன். சின்ன பொண்ணு நீயும் சரியா கிளம்பிடு என்ன?
நாங்க கிளம்பி ரெடியா தான் இருப்போம். நீ வரியா வரலையேன்னு சொல்லு முதல்ல.
நான் போய் கேட்டுட்டு வரேன் டி. அப்புறம் என் விருப்பத்துக்கு எதுவும் வாங்க முடியாது இல்லையா? சின்ன பொண்ணு நீயும் வீட்டுக்கு வாயாமா. இந்த பிள்ளை ஏதாவது சொன்னுச்சுன்னா அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாது, உனக்குன்னா நல்லா தெரியும். இப்ப என்னத்து கேட்குதோ என்ன ஏதுன்னு கொஞ்சம் நீ ஞாபகத்துல வச்சுக்கிட்டேன்னா கடைக்கு போய் சொல்றதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும்.
சரி பிறகு வாக்கா போலாம். போய் என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுட்டு வரலாம் வா.
ஏ ராஜி, சுஜி, அஜய் எங்க இருக்கீங்க? ஏ ராஜி எட்டு இங்க வா. எங்க இருக்க? கூப்பிட்ட ஒரு குரலுக்கு வர்றதில்ல. என்னம்மா இது எங்கிட்ட போனீங்க? எவ்வளவு நேரம் கூப்பிடுறதே? இப்ப தானம்மா கூப்பிட்டதோத வந்துட்டோம்ல. வந்துட்டா. ஆமா அப்படியே கூப்பிட்ட உடனே வந்துட்டா பாரு. ஏய் பிள்ளையாரத்துக்கு நோட்டு புக்லாம் எதுவும் வாங்க மாட்டே? ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. இந்த மார்க்கெட்டுக்கு போறேன், வாங்கிட்டு வரேன். எம்மா எங்களை கூட்டிட்டு போம்மா, நீ என்னென்ன வாங்குவ?
உங்களை எதுக்கு கூப்பிட்டுட்டு போனா? என்னென்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கிட்டு வந்து தருவாங்க.
உங்ககிட்ட யாரும் பேசல, உங்க வேலை ஏதோ அதை பாருங்க. என்னடி பெரியவள என்ன பேச்சு பேசுற? நான் வாங்கிட்டு தானே பேசுறேன், அவ எங்க எதுக்கு இடையில வராங்க? ஏட்டி ராஜி, இந்தா அழகிக்கு நான் தான் வாங்க போறேன். அவளை வீட்டுல விட்டுட்டு தான் போறேன். என்னென்ன வேணும்னு அம்மாட்ட சொல்லி விடுங்க. சித்தி எது எது வேணும்னு சொன்னா கரெக்டா பார்த்து வாங்கிட்டு வருவீங்களா? அடியே என்னவோ நாங்க பள்ளிக்கூட பக்கமே போகாத மாதிரி பேசுறியே. அன்னைக்கு ரூல்டு நோட்டு வாங்கிட்டு வர சொன்னேன், நீ என்ன நோட்டு வாங்கிட்டு வந்த? ரெட்டை வரி நோட்டு இல்ல வாங்கிட்டு வந்த? ஏய் அது எது தெரியாம வாங்கிட்டு வந்துட்டேன். நீ தான் நான் கோடு போட்ட நோட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னேன், அதனால அது வாங்கிட்டு வந்துட்டேன். ரூல்டுனா கோடு போட்ட நோட்டு தான், ரெட்டை வரி நோட்டு ஒன்றும் கிடையாது. அதுக்கு பேரு 2 லைன்ஸ். சரி விடு விடு, ஒரு வாட்டி தான் தப்பா வாங்கிட்டேன். அப்புறம் தான் இந்த நோட்டு இது இதுக்குன்னு அம்மாட்ட சொல்லிட்டியல்ல, எது வேணும்னு சொல்லுங்க. எம்மா எனக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ரெண்டு ரெண்டு நோட்டு வேணும். 6 ரூல்டு, 6 அன்ரூல்டு, ஒரு ஜாம்டு நோட்டு, அப்புறம் ஹோம்ஒர்க் நோட்டு 6, அப்புறம் டெஸ்ட் நோட்டு 6.
6 6 6. ஏ ஆத்தே, உனக்கே 20 நோட்டு கிட்ட வாங்கணும்ல இருக்கே. கிட்ட எத்தனை அப்படி படிக்கிற?
எத்தனாவது படிச்சா என்ன? ஸ்கூல்ல டீச்சர் எதை வாங்கிட்டு வர சொல்றாங்களோ அதுதான் சொல்றேன். நோட்டெல்லாம் வாங்கி எடுத்துட்டு போய் நான் என்ன கிளாஸ்ல உட்காந்து சாப்பிடவா போறேன்? அரைஞ்சு ரூபா பாத்துக்க, சும்மா தேவையில்லாத பேசிக்கிட்டு. இடி என்ன தா 6 கோடு பட்ட நோட்டு, 6 கோடு படாத நோட்டு, அவ்வளவுதான் வாங்கி தர முடியும். டெஸ்ட்டுக்கு ஹோம்ஒர்க்குக்கு என்ன எத்தனை நோட்டு வாங்குறது? இது இல்லாம பள்ளியிடத்துல வேற நோட்டு தருவாங்கல்ல. எம்மா அந்த நோட்லாம் பத்தாதுமா, அதெல்லாம் தந்தாலும் அதுல எழுதி சொல்ல மாட்டாங்க, புதுசா நோட்டு வாங்கி தான் எழுதணுமா. பின்ன எதுக்கு பள்ளியிடத்துல நோட்டு தராங்க? அதை போய் நீ அவங்களே கேளு, என்னையும் கேக்குறேன். அத்தி உன் ஒரு ஆளுக்கே 20-30 நோட்டு வாங்கணும் போலயே, அதுக்கு தான் என்னைய கூப்பிட்டுட்டு போன்னு சொல்றேன். எது எது வேணும்னு நானே பார்த்து வாங்கிப்போம்ல. நான்லாம் என் வயசுக்கு ஒரு நோட்டு வாங்கி 5 சப்ஜெக்ட்டுக்கு போட்டுக்குவேன். நீ என்னன்னா கோமர்க்குன்ற டெஸ்ட்டுக்குன்ற. ஐயோ என்ன சொல்றது. அம்மா அவளுக்கு வாங்கின மாதிரியே தான் எனக்கும் வாங்கணும். ஏட்டி உனக்கு போன வருஷம் 5 நோட்டு வாங்கினா போதும்னு சொன்ன, இப்போ என்ன அவளுக்கு வாங்கின மாதிரியே வாங்கணுங்கிற?
நீங்க நினைக்கிற நிலைக்கெல்லாம் என்னால வாங்கி கொடுக்க முடியாது. அவ்வளவு ரூபாய் என்கிட்ட கிடையாதுப்பா. எம்மா, நான் ஆறாப்பு பிறந்த வருஷம் ஞாபகம் இருக்கா இல்லையா? அவ எப்படி வாங்குறாளோ அதே மாதிரி தான் நானும் வாங்கணும். ஏக்கா, உன் மௌனலுக்கு நோட்டு புக் வாங்கி கொடுத்தே பணம்லாம் அழிஞ்சு போயிடும் போலயே. படிக்கிற புள்ளிவா கேக்குதுவே, அப்புறம் செய்யாம இருக்க முடியுமா? வாங்கி கொடுத்துதான் ஆகணும். என்னதான் இப்ப நோட்டெல்லாம் வாங்கி கொடுத்தாலும் திங்கக்கிழமை ஆயிட்டா போதும். நோட்டு வாங்க 20 ரூபா கூட, புக்கு வாங்க 30 ரூபா கூடன்னு காசு கேட்டுக்கிட்டு வந்து வயசே எனக்கு மூணும். எம்மா, அவி அப்பப்ப வாங்க சொல்றாங்க, அதனால நாங்க வாங்குறோம். இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு நீ ஒன்றும் நோட்டே வாங்க தேவையில்ல. அப்பாவை கூப்பிட்டுட்டு போய் நாங்களே வாங்கிக்கிறோம். உங்க அப்பாவா? சரிம்மா, அப்ப உங்க அப்பா வச்சா எல்லாம் செஞ்சுக்கோங்க. என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. நீ பசிக்கு சோறு வேணும்னு கூட அம்மானு கூப்பிடவே கூடாது ரெண்டு பேரும். நான் என் மவனுக்கு எது வேணுமோ அதை மட்டும் வாங்கி கொடுத்துறேன். சின்ன பொண்ணு, என்னம்மா வலை விடுற பையன் அது என்னடி பையன்?
நல்லா விடுற பையா? என்ன?
அதாண்டி பையில ஒரு பையன் வலை விட்டுக்கிட்டு கிடப்பானே.
யாரு, ஸ்பைடர்மேனா?
ஆமா ஆமா ஆமா, கடைக்கு போனா அந்த பையன் மறக்காம எடு. என்ன, என் மவனுக்கு அந்த பையன் தான் வேணுமா?
ஏக்கா, அது விலை 700 800 வரும். உன் மவன் ரெண்டாப்பு படிக்கிறான், அவனுக்கு எதுக்கு 50 ரூபாயில பைய? சும்மா 200 300 ரூபாயில ஏதாவது ஒரு பையன் வாங்கி கொடுப்பியா?
ஏன் இவளுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு நோட்டு வாங்கவே 30 ரூபா 40 ரூபா ஆகுது. ஏன் மவனுக்கு ஒரு பையன் வாங்க கூடாதா? அவனுக்கு என்ன மட்டும் செலவு? ஒரு பையன் ஒரு சூவும் தான். அவனுக்கு வாங்கி தர்ற மட்டும் உனக்கு செலவு தெரியாது. எங்களுக்கு நோட்டு வாங்கி கொடுக்கணும்னா மட்டும் உனக்கு செலவா இருக்கும்ல. ஆமா, நாளைக்கு அவன் தான் எனக்கு சம்பாரிச்சு சோறு போட போறான். நீங்களா போட போறீங்க? நீங்க தான் உங்க அப்பனை கேட்க போறேன்னு சொல்லினேல்ல, அப்புறம் என்ன? போய் உங்க அப்பாவை கேட்டு வாங்கிக்கோங்க. பிறகு எதுக்கு வந்து கேட்ட எங்ககிட்ட? நாங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு தானே இருந்தோம்.
ஏக்கா, உன் மௌலலுக்கு வாங்கி கொடுக்கறதே பெருசு. இந்த பெரியவ பேசுற பேச்ச பத்தியா?
சும்மா இரு சின்ன பொண்ணு, எப்ப பாரு அவளை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறது.
என்னக்கா என்னைய பிடிச்சி திட்டுற?
சின்ன பொண்ணு வாயை மூடு, பேசிக்கிட்டு தானே இருக்கு. சரிட்டி நோட்டு வேற என்ன வேணும்? ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வேணும் எனக்கு. ஏய், என் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் அப்படியே தான் இருக்கு, அதை எடுத்துக்கோ. புதுசெல்லாம் ஒண்ணும் வாங்க வேணாம். ஏன் ஏன் வாங்க வேணாம்? நீ மட்டும் போன வருஷம் புதுசா வாங்கினல, நான் உன்னோடது எடுத்துக்கணுமா? ஏடி, அவ புதுசா அப்படியே இருக்கணும் தானே சொல்றா, வாங்கியாண்டி. அதெல்லாம் முடியாது. இவ ஆறாப்பு போனப்ப புது ஜாமெண்ட்ரி வாங்கி கொடுத்தீங்கல்ல, எனக்கும் வாங்கி கொடுங்க. அம்மா, போன வருஷம் புதுசா வாங்கின ஜாமெண்ட்ரி அப்படியே தாம்மா இருக்கு, அதுல ஒண்ணுமே செய்ய சொல்லலம்மா, அதை எடுத்துக்க சொல்லு. இப்ப உனக்கு ஜாமெண்ட்ரி தேவைப்படாதா? அம்மா, ரெண்டு பேரும் ஒன்னையே வச்சுக்கிறோமா? ஆ எம்மா, எனக்கு தேவைப்படும் போது இவகிட்ட எல்லாம் வந்து என்னால கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அப்புறம் அப்பா வந்து ஏன் ஜாமெண்ட்ரி தரேன்னு என்கிட்ட சண்டை போடுவ? எனக்கு தனியா வாங்கி கொடு. ஏடி, அவதான் சொல்றாள் இந்த வருஷத்துக்கு தேவைப்படாதுன்னு, எதுக்கு தேவையில்லாத வாங்கிக்கிட்டு இருக்க? அக்கா, போனா போது வாங்கி கூடாக்கா. சுத்தி, உனக்கு தெரியாது ரெண்டு பேர் கதையும். வீட்டுல நம்ம கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு அவ இஷ்டத்துக்கு கேட்பாளுவ. ஒரே சான்று பஸ் ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டா வச்சுக்கிட்டோம், இல்லையா பள்ளிக்கூடமே போக வேண்டாம். ஆ, நான் பள்ளிக்கூடமே போல, உன் பெரியம்மா மட்டும் போகட்டும். இது பாரு, அப்படியே ஒடிச்சு எடுத்துட பாத்துக்க. என்னைய மட்டும் அடி, என்னைய மட்டும் திட்டு, அவளை ஒண்ணுமே சொல்லாத. இந்த பாரு, உனக்கு ஒண்ணுமே வாங்கி தர மாட்டேன் பாரு. ஒரு நோட்டு, ஒரு புக்கு, ஒரு பேனா ஒண்ணுமே வாங்கி தர மாட்டேன். ஏக்கா சட்டம் வீடுக்கா, எனக்கு நீ எதுவும் வாங்கி தர வேண்டாம். நான் எங்க அப்பா கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன். போட்டி போ, உங்க அப்பா என்னத்தை வாங்கி கொடுக்குறாருன்னு நான் பாக்குறேன் போ. ஏட்டி, உனக்கு வேற என்னட்டு வேணும்? அம்மா, ஸ்போர்ட்ஸுக்கு ஷூ வேணுமா? ஆமா, இவ படிக்கிற படிப்புக்கு ஷூ ஒண்ணு வேணுமா? அம்மா, ஸ்கூல்ல கேக்குறவமா, ஜேஆர்சிக்கு ஷூ போட்டு வரணும்ல. போன வருஷமே வாங்கி கொடுத்த ஷூ எலி கடிச்சு போயிடுச்சு. நல்ல காஸ்ட்லியான ஷூவா வாங்கி கொடு. ஜிமிசி சட்டி எல்லாம் இருக்கா? ஆமாமா, ரெண்டு சட்டு வேணுமா. சரி சரி, யூனிஃபார்ம் ட்ரெஸ் நல்லா இருக்கா இல்ல நீயும் உன் டவுசரை கிழிச்சு வச்சிருக்கியா? அதெல்லாம் நான் நல்லா தான் வச்சிருக்கேன். சரி போ போ, வாங்கிட்டு வரேன் எல்லாத்தையும். எம்மா அப்புறம் நோட்டுக்கெல்லாம் அட்டை போட பிரவுன் ஷீட் வாங்கிட்டு வா, ஸ்டாம்ப் வாங்கிட்டு வா, கம்மு ஸ்டாப்லரு பின்னு எதையும் மறந்துடாத என்ன. ஏட்டி வாங்கிட்டு வாரம் டி. எப்பா ஒரு பேக் வேணுமான்னு கேட்க வந்ததுக்கு பாத்தியா என்னென்னத்த சொல்றாளோ பாரு. பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சுட்டா போதும், நோட்டு பேனா புக்கு அது இதுன்னு எல்லாத்தையும் வாங்குறது. வாங்குற ஒன்னத்தையும் உருப்படியா வச்சுக்கிறது இல்ல. பள்ளிக்கூடம் திறக்கிறதுக்குள்ள எல்லாத்தையும் தொலைச்சிடுறது. திரும்ப புதுசா வாங்கி கொடு. இந்த வாட்டி மட்டும் எவ்வளவு எது எது தொலைக்கட்டும், அப்புறம் இருக்கு. இக்கா நான் என் பிள்ளைக்கு ரெண்டு சோத்து கப்பு வாங்கணும், மறக்காம ஞாபகம் கொடுத்தேனே. அத்தாடி நானும் தொட்டுக்க கப்பு வாங்கணும் டி. நம்ம அவனே சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியா? தாத்தா வந்தாங்க ஒண்ணு ஒண்ணா எனக்கு ஞாபகப்படுத்தணும், ஏதாவது மறந்துட்டா சொல்லு என்ன.
சரிக்கா வா போலாம்.
எப்ப இவ்வளவு கேட்கறத பார்த்தனா நோட்டு புக்கு வாங்கி என்கிட்ட சொத்தெல்லாம் அழிஞ்சிரும் போல இருக்கு. கடைக்கு போனாதான் தெரியும் விற்கிற விலைவாசி என்ன விலை விற்குதுன்னு.
தனியார் ஸ்கூல்லலாம் ஆனால் இப்படியெல்லாம் எதுவுமே வாங்க தேவையில்ல. மொத்தமாக கொண்டு ஃபீஸ் கட்டிட்டா அவங்களே எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க.
ஏட்டி அங்க ஒரு பிள்ளைக்கு 50,000 60,000 பீஸ் கட்டுறதுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் புள்ளிகளுக்கு 2,000 3,000 செலவு பண்றதுல ஒன்றும் தப்பு இல்ல. தனியார் பள்ளிக்கூடமா தனியார் பள்ளிக்கூடம். வாடி வாய முடிக்கிட்டு உங்ககிட்ட பணம் இருந்தா கொண்டு போய் தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடு போ.
அக்கா சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.